Hi viewers, welcome to my channel. நாளைக்கு வந்து மார்கழியோட முதல் நாள். ஸோ நம்ம வந்து சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ரொம்ப அழகாகவும் போடக்கூடிய ஒரு கோலத்தை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டாட். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோடைய சென்டரில் இந்த சந்து புள்ளின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் 2 2 டாட். இவ்வளோ தாங்க மொத்தமே புள்ளியே இவ்வளோ தான். ஓகே, இந்த இடத்துல வந்து இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இதை வந்து left hand to right hand side இப்படி ஒரு சர்க்கிள், எல்லாத்தையுமே அதே மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டுடுங்க. ஓகே, போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை அப்படியே வந்து ஒரு மாதிரி இப்படி பவுல் மாதிரி கொண்டு வாங்க. ஓகேவா, தெரியுதுங்களா? கப்பு மாதிரி வந்துடுச்சா? வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி லைட்டாக இப்படி பெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி இந்த சைடும் இப்போ இந்த பாட்டம்லேருந்து இப்படி மேலே இப்படி கப்பு மாதிரி போகும். அந்தந்த கேப்புக்கு ஏற்ற மாதிரி பெட்டல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருக்கும். டக்குன்னு நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம். இதை அந்தளவுக்குலாம் டைம் எடுக்காது. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து லைட்டாக ஒரு ஸ்டெம்மு வர மாதிரி பார்த்துக்குங்க. கொஞ்சம் லைட்டாக பெண்ட் பண்ணி ரெண்டு ரெண்டு இதுவாக கொண்டு வாங்க.
ஓகே, இதுக்கு மொத்தம் ஒரு 3 கலர் இருந்தாலுமே போதும், நம்ம ரொம்ப அழகாக போட்டுடலாம் இந்த கோலத்தை. ஓகேவா? பார்த்திங்கன்னா லைட்டாக பிங்க்கு கொடுத்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்றுன்னு ஒரு கலர் கொடுக்கறதுக்கு பதிலாக பாட்டமில் இருக்கிற மூணுமே வந்து ஒரே கலராகவும் டாப்பில் இருக்கிற எல்லாமே வந்து ஒரே கலராகவும் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும்ல, அதுக்காக அப்படி போடுறது. கலர் கொடுத்துட்டு இந்த அவுட்லைன் நல்லா கொடுத்துடுங்க கோலமாவில், அப்போ தான் நல்லா அழகாக வந்திருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இந்த கோலம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து பாட்டம் ஒரு கலர், டாப் ஒரு கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒவ்வொரு கலராக கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்து பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு கோலம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thank you so much for வாட்சிங்.